Pongal ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிராமத்து ஸ்டைலில் palakaikuzhambu. அதுக்கு என்னென்ன காயெல்லாம் தேவை அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு நாட்டு காய்கறிகள் சேர்த்து தான் செய்யணும். பரங்கிக்காய், அதாவது மஞ்சள் பூசணி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய், அவரைக்காய், வாழைக்காய், சர்க்கரைவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, தட்டைப்பயிறு ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். அது கூட கொண்டக்கடலையும் ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் முதல் நாளே ஊற வச்சுக்கோங்க. பிடிக்கரணை ரொம்ப கரக்கரன்னு இருக்குன்றதுனால சாஸ்திரத்துக்கு கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான். இது எல்லா காயுமே வந்து நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் குவான்டிட்டி எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஒரு 5லேருந்து 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி அளவுகளில் நான் காய்கறி எடுத்துக்க போகிறேன். காய் எடுத்துக்கிற எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒத்தப்படையில் தான் இருக்கணும். 7லேருந்து 21 கணக்கு வச்சுக்கோங்க. அதுலேருந்து உங்கள் விருப்பப்படி இல்லை உங்கள் முறைப்படி நீங்கள் எத்தனை காய் எடுத்து செய்வீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கலாம். 7, 9, 11 இது போல் தான் நம்ம கணக்கு வச்சு செய்யணும். இந்த குழம்புக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு சில பொருள்லாம் வறுத்து எடுக்கணும். முதல்ல 6 வரமிளகாயை கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன். இது நல்லெண்ணெயில் தான் இந்த குழம்பு செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாரம்பரிய முறைப்படியும் நல்லெண்ணெய் சேர்த்து தான் இந்த குழம்பை செய்வாங்க. அடுத்ததாக 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்து அதையும் வறுத்து தனியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக 1.5 டீஸ்பூன் கருப்பு உளுந்து சேர்த்து வறுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வாசனை வர வரையும் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. கருப்பு உளுந்து சேர்க்கும்போது இந்த குழம்புக்கு இன்னும் ஒரு நல்ல வாசனையை கொடுக்கும். அடுத்தது ஒரு 1.25 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. தாளிக்கும் போது பெருங்காயத்தூள் சேர்த்து செய்கிறத விட நீங்கள் இப்போ வறுத்து அரைக்கிற பொருளோடையே சின்ன துண்டு கட்டி பெருங்காயத்தை நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பெருங்காயமும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அதையும் பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. வறுக்கிற எல்லா பொருளும் ரொம்ப கருகாமல் இருக்கிறதுக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்து அடுத்ததாக வறுத்துக்கலாம். ரொம்பவும் கருக விட்டுடாமல் எல்லாத்தையும் மிதமான தீயிலேயே வச்சு நீங்கள் வறுத்து எடுத்தீங்கன்னா அந்த விழுது நல்ல வாசனையாக இருக்கும். அது குழம்புக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அதையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வறுப்பட்டு தனியாக எடுத்து வச்சதுக்கு பிறகு அரை மூடி தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு தேங்காய் எலசாக இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா முத்தின தேங்காவாக பார்த்து துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழம்போட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி தேங்காய் வாசனை வர வரையும் வறுத்து எடுத்து இப்போ எல்லாமே பிளேட்டுக்கு மாற்றி வச்சு இது ஆறுன பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றி இது போல் அரைச்சி விழுதாக வச்சுக்கோங்க. இதுலேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தும் அரைச்சிக்கலாம். இல்லை விழுத குழம்புல கலந்து விட்ட பிறகு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இது போல் அரைச்சி இதையும் தனியாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். மண் சட்டியில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. பொங்கல் அன்னைக்கு இந்த குழம்பை புது மண் சட்டியில் தான் செய்வோம். இன்றைக்கி நான் வீடியோவுக்கு காமிக்கிறதுக்காக வீட்டில் இருந்த மண் சட்டியில் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன்.
எவ்வளோ காய் நீங்கள் சேர்க்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை சட்டியில் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு 1.5லேருந்து 1.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து, தண்ணி கொதி வந்ததும் கொஞ்சம் அதிக நேரம் எடுத்து வேகிற காயை முதல்ல சேர்த்து வேக விட்டுடுங்க. கொஞ்சம் வெந்து வந்ததுக்கு பிறகு நம்ம அடுத்தடுத்த காயை சேர்த்துக்கலாம். மஞ்சள் பூசணி சீக்கிரம் வெந்துடும். அதனால் முதல்ல சேர்த்த காயெல்லாம் கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு அடுத்ததாக மஞ்சள் பூசணியை சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வச்சுடுங்க. இப்போ எல்லா காயுமே ஓரளவுக்கு வெந்ததுக்கு பிறகு கடைசியாக கத்திரிக்காவை சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் மூடி போட்டு வச்சு எடுத்திங்கன்னா எல்லா காயுமே நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த குழம்பு பண்ணும்போது எல்லா காயும் முதலையே சேர்த்துறாதீங்க. நான் சேர்த்த மாதிரி முதல்ல கொஞ்சம் காய் வெந்ததுக்கு பிறகு அடுத்தடுத்த காயை சேர்த்து பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாமே ஈவனாக வெந்து வரும். இப்போ எல்லா காயுமே நல்லா வெந்துடுச்சு. இப்போது நம்ம ஊற வச்ச தட்டைப்பயிரையும் கொண்டக்கடலையும் சேர்த்துக்கலாம். நான் தட்டைப்பயிரை முதல் நாளே ஊற வச்சு ரெண்டையுமே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது கூட கொஞ்சமாக கொண்டக்கடலையை முளைக்கட்டியும் வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குன்றதுனால கொஞ்சம் கொண்டக்கடலையை மட்டும் முளைக்கட்டி வச்சுருந்தேன். பச்சை மொச்சை பயிர் கிடச்சிதுன்னா அதையும் இந்த குழம்புல சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கு காய் வாங்கும்போது அது கிடைக்கல, அதனால் என்னால் சேர்க்க முடியல. அது கூட முருங்கைக்காவும் நீங்கள் சேர்த்துக்கிட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சை சைஸுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளியோட பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சுடுங்க. 2 நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி நம்ம அரைச்ச விழுதை இப்போ தான் சேர்க்கணும். இந்த குழம்பை பொறுத்தவரையும் நீங்கள் ஒன்று நோட் பண்ணியிருப்பீங்க, இதில் வெங்காயம் தக்காளி நான் எதுவுமே சேர்க்கலை பாருங்கள். அது போல் எந்த காயுமே நான் எண்ணெயில் வதக்கவும் இல்லை. நம்ம கிராமத்து முறையில் இப்படி தான் செய்யணும் இந்த குழம்பு. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் கூட இதில் சேர்க்க மாட்டாங்க. அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இதில் கலந்துக்கலாம். நல்லா கொதித்த பிறகு குழம்பு திக்காயிடும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு இன்னும் 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், செமையாக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதுக்கும் நல்லெண்ணெய் சேர்த்து தான் தாளிக்கணும். தாளிப்பு கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து தாளிப்பை குழம்போடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல பாரம்பரியமான முறையில் கிராமத்து ஸ்டைலில் ஒரு palakaikuzhambu எப்படி வைக்கிறதுங்கிறத பார்த்தோம். இந்த குழம்பை வெண்பொங்கலோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு தாறுமாறாக இருக்கும். கண்டிப்பாக பொங்கல் அன்னைக்கு இந்த குழம்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவங்களாம் என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.